ஸ்ரீ கணேஷாய நமக நாராயணம் நமஸ்கிருத்த அனைவருக்கும் நமஸ்காரம் வைசாக தர்மமாக உள்ளது ஜலதானம் அதன் சிறப்பை சொல்லக்கூடிய ஒரு கதையைத்தான் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ள போகிறோம் மாதவ மாசம்ன்ற வைசாக மாதத்தின் முதல் தர்மம் வைசாக ஸ்நானம் அடுத்தது மிக சுலபமான தர்மம் ஜலதானம் தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுக்கிறது மதியம் நீர் மாலையில் பானகம் கொடுக்கிறது எப்போதும் பானையில நீர் வைத்தல் தண்ணீர் பந்தல் அமைத்தல் அடுத்து வெயிலுக்கு நிழல் கொடுப்பது நிழற்கொடை அமைத்தல் தானமாக குடை கொடுக்கிறது அடுத்து வியர்த்து வருவோருக்கு விசிறி கொடுக்கிறது விசிறி விடுதல் இந்த தானங்கள் ரொம்ப வைசாக மாதத்துல செய்யறதுனால விசேஷ பலன் தரக்கூடியது எல்லா தானத்திற்கும் மேற்பட்ட தானம் ஜலதானம் தானங்களையே எது உசத்தி அப்படின்னு பாக்குறதுக்கு எல்லா தானங்களையும் துலாக்கோள்ல வச்சு இன்னொரு தட்டுல இந்த ஜலதான மகிமையை வச்சு அளந்து பார்த்தா

ஜெய்த்தவர் இந்திரியங்களை எல்லாம் கட்டுப்படுத்தியவர் இந்த பூமியில எவ்வளவு மணல் துகள்கள் இருக்கோ இந்த கடல் சேர்த்து எவ்வளவு நீர்த்துளிகள் இருக்கோ அவ்வளவு கோதானம் வழக்கு செய்திருக்கார் அவர் பண்ண கோதானத்தை கணக்கே பண்ண முடியானா அந்த அளவுக்கானதான் நிறைய யாகங்கள் செஞ்சு இந்த பூமி பூமிய காட்சியளிக்கிறதா அவ்வளவு யாகங்கள் செய்திருக்கார் கோதானம் பூமி தானம் தில தானம் ஹிரண்யம் இன்னும் பல பொருட்களை தானமாக கொடுத்து பல பிராமணர்களை சந்தோஷப்படுத்திருக்கார் இந்த கேமாங்க ராஜா தானே அம்பரீஷர் ஏன் அவர் பண்ணல ஏன்னா அது ரொம்ப எளிதா கிடைக்கிறது அவர் நினைச்சுட்டார் இன்னைக்குதான் இந்த தண்ணீர் பற்றாக்குறை தண்ணீர் கஷ்டம் கஷ்டம்லாம் அன்னைக்கு எல்லாம் எங்க பார்த்தாலும் கிணறு அதுல நிறைய குடங்கள் குளம் ஏரி ஆறு நதிகள்னு எங்க திருமண பண்ண இடம் எல்லாம் தண்ணீரா இருந்தது இது வேற தனியா நம்ம தானம்னு வேற பண்ணணுமா ஈஸியா கிடைக்கக்கூடியது தானேன்னு நினைச்ச அந்த ராஜா ஜலதானம் மட்டும் பண்ணல அவரோட குருவான வசிஷ்டர் அவருக்கு எவ்வளவோ அறிவுரை சொன்னார் அப்பா இது வைசாக்க மாசம் வெயில் காலத்துல எங்க பார்த்தாலும் நீர் கிடைச்சாலும் நீர் கொடுக்கணும்ன்றது விதி இருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவோ போதனை பண்ணார் இருந்தாலும் அவர் அத காதை கொடுத்தே கேட்கல அவர் அந்த ஜலதானம் மட்டும் பண்ணல அதோட அவர் உடல நானும் ராஜாவா சக்கரவர்த்தியா இருக்கேன் எல்லா தானமும் பண்ணிருக்கேன் இன்னும் தானம் பண்ணதான் ஆனா இந்த நீரோ அமூல்யம் அதுக்கு வேல்யூவே கிடையாது எல்லா இடத்தையும் கிடைக்கக்கூடிய ஒரு மதிப்பு இல்லாத பொருளை அதுவும் ராஜாவான நான் தானம் பண்ணா என்ன பலன் கிடைக்க போறது அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சார் அபூர்வமான வஸ்துவ தானம் பண்ணாதானே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வாதாடவும் செய்தார் தனக்கு தானே குயிக்தி பண்ணிக்கிறார் இந்த தவறான எண்ணத்தினால தவறான கருத்துனால அவர் யாருக்கும் தண்ணீர் கொடுக்கல அது மட்டும் இல்ல அவர் இன்னொரு காரியமும் பண்ணார் என்ன அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா வேதங்களை நன்கு கற்றறிந்தவர்கள் விஞ்ஞானிகள் விப்ரர்கள் பண்டிதர்கள் பிரம்மவாதிகள்னு எல்லாம இருக்கா இவர்களை எல்லாருமே பூஜை பண்றா கொண்டாடுறா ஆனா அந்த கண் பார்வை தெரியாதவர்கள் குறைபாடு உள்ளவர்கள் கால் உடல் உறுப்புகள்லாம் குறைபாடு உள்ளவர்களா இருக்கா இல்லையா ஏழை தாரித்திரியவர்களா இருக்கா இல்லையா இவர்களை யாருமே பூஜை பண்ண மாட்டா பாபம் அவர்களை கவனிக்கிறதுக்கு யாருமே இல்ல அவர்களுக்கு யாரு கதி அதனால இப்பேற்பட்ட பிராமணர்களுக்கே தானம் கொடுக்கணும்னு அவரே நினைச்சுட்டு அதனால அவர்களையே வணங்கினா அவர்களுக்கே தானம் கொடுத்தார் எதற்காக பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னா அவர்கள் கற்ற வித்தியினால தான் அவர்களுக்கு தானம் கொடுக்கணும் நல்ல வேதம் சாஸ்திரம் அறிந்த ஒழுக்கத்துடன் தர்மத்துடன் அனுஷ்டானம் செய்பவர்களுக்கு பார்த்து அப்பேற்பட்டவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும் அப்படி தருவதுதான் சிரேஷ்டமானது அதுதான் நமக்கு ஸ்ரேயை கொடுக்கும் ஆனா இந்த ராஜாவும் தானே தவறுதலாக ஒரு கற்பிதலை செஞ்சுட்டு இப்படி தவறா நினைச்சுட்டார் அதானும் பசிக்கும் தாகத்துக்கும் எந்த பாத்திரமும் கிடையாது இவர் அவர் அப்படின்ற எந்த ஒரு பேதமும் இல்லாம பசித்தவருக்கு அன்னம் கொடுக்கணும் தாகத்துக்கு தண்ணீர்னு எல்லாருக்கும் கொடுக்கணும் பேதம் இல்லாம ஆனா மற்ற தானங்கள் பண்ற போது தானம்னு சொல்லி செய்யற போது வித்யை இருப்போருக்கு ஞானம் இருப்போருக்கு பார்த்து கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல இத பார்த்து அவர் கொடுக்காததுனால அவருக்கு இது தோஷம் உண்டாச்சு முதல்ல குரு சொன்னத பண்ணல அதானும் நீருக்கு மதிப்பு நினைச்சு ஜலதானம் கொடுக்கல ரெண்டாவதா பண்ண கூடாதத பண்ணினார் என்னன்னா பாத்திரம் மருந்து கொடுக்காதது அப்பாத்திரர்களுக்கு கொடுத்தது இதெல்லாம் சேர்ந்து அவருக்கு தோஷம் உண்டாச்சு அந்த தோஷத்தினால பாபத்தினால தொடர்ந்து மூணு ஜென்மத்துக்கு அவர் சாதக பக்ஷியாக பிறந்த பரம பாகவதரான அம்பரீஷ சக்கரவர்த்திக்கு இதை நாரதர் சொல்லிட்டு இருக்கார் சாதக பக்ஷின்றது நீருக்கு ரொம்ப பருக்க முடியாது அது எப்போ மழை பொழியும்னு சொல்லி காத்து இருக்குமாமா மேகம் திரளாதா மழை பொழியாதான்னு சொல்லி ஆகாயத்தை நோக்கி வாய இருக்கும் ஆகாசத்துல இருந்து ஏதானும் நேரம் வந்தா அப்படியே அந்த நீரை பருக்கி அப்படித்தான் அது ஜீவிக்கூடிய இப்படி மூணு பிறவி எடுத்தார் அந்த ராஜா அப்புறம் ஒரு பிறவியில கழுகாகவும் ஏழு பிறவியில நாயாகவும் மாறினார் பின்னர் மிதிலையின் பிறந்தார் சக்கரவர்த்தி கோதானம் என்ன பூதானம் என்ன சொன்னதானம் என்ன எல்லாம் பண்ணியும் அவருக்கு பள்ளியாதான் பிறப்பு கிடைச்சது அங்க துவாரத்துல பள்ளியா இருந்துட்டு அந்த பூச்சிகள் எல்லாம் உயிர் வாழ்ந்திருந்தா அப்போ மத்தியான நேரம் அங்க ஸ்ருத்த தேவர் முனிவர் அந்த மன்னனுடைய இல்லத்துக்கு வந்தார் அவர் வேதங்கள்லாம் நன்கு கற்றறிஞ்சவர் அவரை பார்த்து இவருக்கு ரொம்ப பரம சந்தோஷம் மாத்தியானிக நேரம் அதனால அந்த முனிவரை மதுபர்க்கம் எல்லாம் கொடுத்து தெளிச்சுக்கிறார் அந்த ஸ்ருத கீர்த்தீன்ற ராஜா அப்போ புரோக்ஷனம் பண்ணிக்கிறப்போ அதுல இருந்து ஒரு நீர்த்துளியானது அங்க வாசல்ல அந்த சவத்துல அந்த பள்ளியானது சுத்தின் இருக்கு அந்த புரோக்ஷனம் பண்ணிட்டு நீர்த்துளி வந்து அந்த பள்ளி மேல போய் பட்டது அப்போ ஒரு பேர் அது சேம் நடந்தது அந்த பள்ளிக்கு பூர்வஜ

து நம் முன்னாடி நீர்த்துளிகள் எல்லா யாகங்கள் தானங்கள் எல்லாமே பண்ணிருக்கேன் அப்படி இருந்தும் எனக்கு இந்த துர்கதி ஏற்பட்டு போச்சு மேல்கத்தி கிடைக்கல மூணு சாதக பட்சியா ஒரு பிறவி கழுகா ஏழு ஜென்மம் வெறிநாயாக பிறந்தேன் இப்போ இந்த மன்னன் உங்களுடைய பவித்திரமான பாதங்களை கழுவினார் இல்லையா அந்த தண்ணியை தெளிச்சுட்டார் சில துளிகள் தவறுதெல்லாம் என் மேல வந்து விழுந்தது அதனால எனக்கு முந்தைய பிறவியோட ஞாபகங்கள் எல்லாம் நினைவுக்கு வந்தது என்னோட பாபங்கள் எல்லாம் போனதாக நான் உணர்ந்தேன் என்னுடைய விதினால நான் இன்னும் இருபத்தெட்டு ஜென்மம் பள்ளியாக பெறப்படுகிறது எனக்கு தெரியறது என்னுடைய கர்மத்தை நான் அனுபவிச்சே தீர்த்தாகணும் அத நினைச்சு நான் ரொம்ப பயப்படுறேன் அதுக்கான காரணத்தை எனக்கு தெரியல எனக்கு நீங்க தான் சொல்லணும்னு சொல்லி கேட்கறது ஏன் நான் பண்ண புண்ணிய சாதனத்துக்கு பலன் கிடைக்கலன்னு நீங்க சொல்லணும் இதுல இருந்து நான் மீளத்துக்கு நீங்க தான் வழி சொல்லணும் கேட்கறது உடனே அந்த ரிஷி ஆனவர் தன்னுடைய ஞான கண்ணால எல்லாத்தையும் பார்த்து தெரிந்து கொள்கிறார் அரசே ராஜாவான நீ இப்படி ஈன பிறவியா புழு பூச்சியை சாப்பிடறவனா பிறந்ததுக்கான காரணத்தை நான் உனக்கு சொல்றேன் விஷ்ணுவுக்கு பிரியமான வைசாக்க மாதத்துல நீங்க ஜலதானம் கொடுக்கல எங்கேயும் கிடைக்கிறது ஜலம் அத தானம் பண்ணா என்ன பெருசா கிடைச்சிட போறது அப்படின்னு நினைச்சுட்டப்பா நீனு தர்மம் பண்ண வேண்டிய கோட காலத்துல வெயில்ல களைச்சு வந்தவர்களுக்கு தண்ணீர் பந்தல் ஜலதானம் பண்ணாது உன்னுடைய அறியாமைனால அது பெரிய குற்றம் தோஷம் இன்னொரு தோஷம் என்னன்னா நல்ல தான பாத்திரமா வித்வான்களை விட்டுட்டு அப்பாத்திரமா இருக்கக்கூடியவர்களுக்கு தானம்னு நீ நினைச்சுட்டு தானம் பண்ணின கருணையில செய்யலாம் ஆனா தானம்ன்றது சத் பாத்திரங்களுக்கு கொடுக்கணும் புதுசா நீயே நினைச்சிட்டு இப்படி ஏழைகளுக்கு கொடுத்தால் போறாதான்னு நினைச்சுட்ட நெருப்புல ஆகுதி பண்ணா தேவதைகளுக்கு போய் சேரும் வெறும் சாம்பல்லையா ஆகுதி பண்ணுவா இதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது பலவித காய்கறி மரக்கணிகள் தரக்கூடியதையும் சுகந்தமான மலர் செடிகளையும் தான் தண்ணீர் விட்டு வளர்க்கணும் இல்லையா ஒரு முள்ளு மரத்துக்கா செடிக்கா நம்ம தண்ணீர் விடுவோம் எவ்வளவோ மரங்கள் இருந்தாலும் அரச மரம் தான் கொண்டாட தகுந்ததா இருக்கு அதுக்கு விரக்ஷராஜான்னு சொல்றோம் ஏன் அதுக்கு உண்டான மகிமையினாலதான் துளசியை விட்டுட்டு கண்டங்கத்திரியா நாம பூஜை பண்ணுவோம் அது போல ஆதரவற்றவர்கள் ஊனமுற்றவர்கள் மேல கருணை காட்டலாம் சந்தேகமே இல்ல தவறு இல்ல நீரும் அன்னமும் கொடுக்கலாம் அவர்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி சாதுக்களை அவமானப்படுத்த கூடாது வித்யை தபஸ் ஞானம் உடையவர்கள் வேத வல்லுனர்கள் இவர்களும் சாக்ஷாத் அந்த மகாவிஷ்ணுடைய அவதாரம் விஷ்ணுவுக்கு பிரியமானவர்கள் அவர்களை எப்போதும் நாம வணங்கணுமப்பா தானத்துக்கு உரியவர்கள் அவர்கள்தான் அவர்களை கொண்டாடினால் நமக்கு சத்துர்வித புருஷார்த்தங்களும் கிடைக்கும் மாறா அவர்களை இகழறது இங்கேயும் சரி மறுமையிலையும் சரி நமக்கு துன்பத்துக்கு தான் வழிவகுக்கும் எல்லா நீரும் தீர்த்தமாகாது கல்லால மண்ணால செய்யப்பட்ட பிம்பங்கள் எல்லாம் தேவத்தைகள் ஆகாது அது பலன் கொடுக்கக்கூடியது ரொம்ப தாமதமாக தான் கொடுக்கும் ஆனா சாதுக்களானவர்கள் பகவத் அவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே நாம தூய்மைப்படுறோம் அவர்கள் பார்வைப்பட்டோடனே நாம சுத்தமாயிடுறோம் இது பகவத் உபாசனையாகிறது உனக்கு உங்க குரு எவ்வளவோ சொல்லியும் கூட நீ அந்த நீரை கொடுக்கல ஜலதானம் பண்ணல சாதுக்களுக்கு சேவை பண்ணல அதனால நீ பண்ண மொத்த தானங்கள் புண்ணியங்கள்

ிய அந்த பள்ளிக்கு தானம் பண்றா நீர் விட்டு தானம் கொடுக்கணும்னு ஒரு நாள் புண்ணியத்தை அந்த ராஜாவுடைய பெரும் தோஷம் நீங்கியது கேவலம் ஸ்நானத்துக்கு அவ்வளவு ஒரு நாள் செய்த புண்ணியத்தை கொடுத்ததுக்கே அதிசயம் நீங்க என்ன அதிசயம் அந்த பள்ளியோட உடல் மாறித்து அந்த ராஜா ஸ்ருத்த கீர்த்தியோட அரண்மனையில ஒரு தெய்வீக விமானம் வந்து இறங்கித்தான் ராஜாவாக பிறந்த அந்த கேமாங்க சக்கரவர்த்தி இருக்கார் இல்லையா அவர் எல்லா உயிர்களும் பார்த்து கொண்டிருந்த போது தேவ ஸ்வரூபத்தோட தெய்வீ பார்த்து கை கூப்பி வணங்கி அவரை பிரதட்சணம் செய்து அவருடைய பரிபூர்ண ஆசையோட விமானத்துல ஏறி தேவலோகத்துக்கு போய் சேர்ந்தார் பத்தாயிரம் வருஷங்கள்னு கணக்கு பண்ணப்பட்ட வருஷங்கள் அவர் தேவலோகத்துல பெரும் இன்பங்களை எல்லாம் அனுபவித்தார் பின் இக்ஷவாகு குலத்துல காக்குஸ்தன்ற ராஜாவாக பிறந்தார் மகா பிரபுவாக இருந்தார் ராமச்சந்திரமூர்த்தியையும் காக்குஸ்தன் என்று சொல்வர் பின் தேவராஜாவுக்கு சகாவாகவும் இருந்தார் அவருக்கு ஜெயம் கிடைக்கணும்ன்றதுனால தேவராஜா தாங்கிய காளையாகவும் இருந்தார் பின் தேவராஜா ரிஷப ரூபம் எடுத்தபோது அதனுடைய திமிழ்னு சொல்லப்படக்கூடிய அதில் அமர்ந்து தேவதைகளுக்கெல்லாம் வெற்றியை தேடி கொடுத்தவரும் இந்த கக்குஸ்த மகாராஜா தான் அப்பவும் அவருக்கு வசிஷ்டர் தான் குலகுரு எல்லா வைஷாக்க தான தர்மங்களையும் தவறாமல் செய்து வந்தார் எல்லா அனுஷ்டானங்களையும் செய்து இந்த அசுத்த எல்லாம் அவரை விட்டு நீங்கியது பின் அவருக்கு ஆத்ம ஞானம் ஏற்பட்டு விஷ்ணு சாயிஜம் கிடைத்து மோட்சமும் கிடைத்தது அதனால் வைசாக தர்மங்கள் நமக்கு சுப பலனையை கொடுக்கும் நம்ம தெரிந்து கொள்ளலாம் ஆயுளை வளர்க்கக்கூடியது தேக ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது பெரும் பாப கூட்டங்களை அழிக்கக்கூடியது சதுர்வித புருஷார்த்தங்களை கொடுக்கக்கூடியது விஷ்ணுவுக்கு பிரியமானது அதனால எல்லோரும் இந்த வைசாக தர்மத்தை கட்டாயம் அனுஷ்டானம் செய்ய வேண்டும் பகவானே நம்மளுடைய வீட்டுக்கு வந்து பார்ப்பாராம் எல்லோரும் எளிமையான ஜலதானம் நீர்மோர் பானகம் குடை விசிறி அன்னதானம் போன்ற தான தர்மங்களை செய்வோம் இகப்பரசுகம் பெற்றிடுவோம் स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण मही महीशाखा गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ताः सुखिनो भवन्तु